வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவெனண்டா அமெரிக்காவில் நேற்று பதிவான விடயம், வெள்ளை மாளிகையில் ஒரு மன்னர் அழைக்கப்பட்டிருக்கின்றார். நவம்பர் 18 2025 அமெரிக்காவின் வெள்ளை மாளிகைக்கு வந்து சவுதி இளவரசர் கிரவுன் பின் சல்மான் அவர்கள் அரசு முறை பயணமாக பல முதலீட்டு விஷயங்கள் பற்றி கலந்துரையாடுவதற்கும் ஒப்பந்தங்களை செய்வதற்கும் வந்து வெள்ளை மாளிகைக்குள் உத்தியோகபூர்வமாக செங்கம்பள வரவேற்போடு டொனால்ட் ட்ரம்ப் அவர்களினால் அழைத்து செல்லப்பட்டு பல பேச்சுவார்த்தைகள், ஒப்பந்தங்கள், முதலீட்டு ஒப்பந்தங்கள், பாதுகாப்பு உடன்படிக்கைகள், வர்த்தகங்கள் அது சம்பந்தமாக எல்லாம் உரையாடி ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டதோடு மட்டும் அல்லாது ஊடகவியலாளர் சந்திப்பும் அங்கே இடம்பெற்றது. இது ஏன் இவருடைய வருகை மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்றது என்றால், சவுதி மன்னர் பின் சல்மான் அவர்களுடைய வருகை மிகவும் உன்னிப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஒரு வளர்ந்த மத்திய கிழக்கு நாட்டில் எண்ணெய் வளம் கூடிய நாடு என்றதுக்கு அப்பால வந்து 2018ஆம் ஆண்டு நடந்த ஒரு படுகொலை சம்பவத்தோடு விமர்சிக்கப்பட்ட மன்னர் அமெரிக்காவுக்குள்ள முதல் முறையாக காலடி பதித்து வைத்திருக்கிறார். 2018க்கு பிறகு அது பேசு பொருளாக இருக்கிறது. ஊடகவியலாளரும் கேள்வி கேட்டிருக்கிறோம். அதை ரெண்டு பார்க்க போகிறோம். என்ன அந்த 2018 நடந்தது என்றால் உங்களுக்கு தெரியும், 2018ஆம் ஆண்டு வாஷிங்டன் போஸ்டில் வந்து கடமையாற்றிய ஒரு பெயர் போன ஊடகவியலாளர் ஜமால் கஷகோகி அவர்கள் வந்து தன்னுடைய சவுதி விசாவை குடியுரிமையை புதுப்பிப்பதற்காக சவுதிக்கு செல்ல முடியாது. ஏன் சவுதிக்கு செல்ல முடியாது என்றால், அவர் சவுதிய மன்னர் இளவரசர்களுக்கு எதிரான கருத்துக்களை வாஷிங்டன் போஸ்டிலே எழுதி வந்த ஆர்டிக்கல் எல்லாம் எழுதி வந்தது. அதிலே வந்து அது அது வெளிப்படையான விடயம். ஆகவே அவர் நேரடியாக அங்கே போகாமல் துருக்கி இஸ்தான்புல்லில் இருக்கிற சவுதிய துணை தூதரகம், அந்த தூதரகத்துக்கு வந்து தூதரகத்தில் வந்து கொண்டே பாஸ்போர்ட் எல்லாம் ஒப்படைச்சு போட்டு காத்திருக்கிற நேரம் அவரை பிறகு வெளியில் வரையில உள்ளுக்க போனவர் வெளியில் வரையில ஒரு காபேஜ் பேக் கூட பேருந்து வெளியில் போனவர் என்ன நடந்தன்னு தெரியாது, எல்லாம் உடலம் எல்லாம் துண்டு துண்டாக வெட்டி கொண்டு போகப்பட்டதா என்ற படுகொலை செய்யப்பட்டார் என்ற செய்தி அன்றைய ஊடகங்களில் மிகவும் கொந்தளமாக பேசப்பட்ட விடயம். ஊடகவியலாளர் ஜமால் கசகோகி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட விடயம். அதாவது எம்பசிக்குள்ளே போகிறார், ஆனால் வெளியில் வரையில்லை. இதுக்கும் சவுதிய இளவரசருக்கும் தான் தொடர்பு இருக்குது என்று அவர் தான் அந்த சவுதி இளவரசர்களை மன்னர்களை பற்றி ஆர்டிக்கல் எழுதுகிறவர் என்று சவுதி மன்னர் இளவரசர் மீது நேரடியாக கைகள் நீண்டன. அந்த சம்பவத்துக்கு பிறகு முதன்முறையாக அமெரிக்காவுக்குள்ள வந்து வருகின்றார் இந்த மன்னர். என்ன விஷயம் நடந்தது என்று பார்த்தோம் என்றால், சுமார் 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்களை அமெரிக்காவிலே முதலிடுவதற்கு சவுதி மன்னர் இணக்கம் தெரிவித்திருக்கிறார். 1 ட்ரில்லியன் என்றது என்னென்றா ஒன்றுக்கு பக்கத்தில் 12 சைபர், அதாவது 1 லட்சம் கோடி, 1 லட்சம் கோடி அமெரிக்க டாலர்கள். 1 கோடி டாலரை அமெரிக்க டாலரை எவ்வளவு தெரியும்? 1 லட்சம் கோடி அமெரிக்க டாலர்களை அமெரிக்காவிலே முதலீட இருக்கிறார்கள். ஆகவே பெரிய முதலீட்டை உள்ளுக்க ஈர்க்கிறார் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் புத்திசாதுரியமாக. இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு என்ன நடந்திருக்கண்டா, ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்கிறார்கள். அந்த கேள்வியில ட்ரம்ப் அவர்கள் welcome பண்ணி உள்ளுக்க கூட்டி கொண்டு வந்து இருந்தின கையோடைய ஊடகவியலாளர் கேள்வி கேட்டு விட்டோம், உங்களுக்கும் அந்த நீங்கள் உங்களோட அந்த ஜமால் கசகோகி என்ற ஊடகவியலாளர் படுகொலை சம்பந்தமாக அதுக்கு பிறகு வந்திருக்கிறீர்கள், உங்களுடைய பெயர் அடிபட்டது என்று கேள்வி கேட்டிருக்கிறது. அதுக்கு என்ன பதில் சொன்னார்கள் என்று பார்ப்போம்.
Gentleman is concerned, he's done a phenomenal job. You're mentioning somebody that was extremely controversial. A lot of people didn't like that gentleman that you're talking about. Whether you like him or didn't like him, things happen. But he knew nothing about it, and we can leave it at that. You don't have to embarrass our guest by asking a question like that.
It's okay, Mr. Chancellor, you ask, Mr. President, If you allow me to answer.
Please, go ahead.
I feel painful about the families of 9/11 in America, but we have to focus on reality. Reality based on CIA documents and based on a lot of documents that Osama bin Laden, he used Saudi people in that event for one main purpose, is to destroy this relation. About the journalists, it's really painful to hear anyone that been losing his life for no.
பார்த்தீர்கள் என்றால் ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்பதற்கு இளவரசர் சொன்ன முன்னமே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் முந்திவிட்டார். இல்லை, அது இவருக்கு அந்த விடயத்தை பற்றி தெரியாது, தொடர்புகள் இல்லை என்ற மாதிரி சொன்னார். மன்னரும் தன்னுடைய பங்குக்கு வந்து பல அது வந்து ஒரு துன்பியலான நிகழ்வு, அது எப்படி நடந்தது என்ன என்றது எங்களுக்கு தெரியாது, தொடர்புகள் இல்லை என்ற மாதிரி தான் அது ஒரு தேவை நடக்கக்கூடாத ஒரு விடயம் என்று வருத்தம் தெரிவித்திருக்கிறார். இது இப்படி இருக்க இந்த மன்னருக்குரிய விருந்து உபசாரம், ராஜ விருந்து, ஒரு மன்னர், சவுதி மன்னர், ஒரு பாரம்பரியமாக சவுதியில் வந்து இருக்கிற மன்னர் பரம்பரை, அது முதல் முறையாக 2018 ஆண்டுக்கு பிறகு வாரார். ஒரு 1 ட்ரில்லியன் 1 லட்சம் கோடி அமெரிக்க டாலர்களை அமெரிக்க மண்ணிலே முதலிட இருக்கின்றார். ஆகவே அவருக்கு விருந்து கொடுக்காமல் விட்டால் எப்படி? ராஜ விருந்து வெள்ளை மாளிகையிலே இரவு ஒழுங்கமைக்கப்பட்டது. பல பெரிய பெரிய பணக்காரர்கள், உலக அமெரிக்க பணக்காரர்கள், விளையாட்டு வீரர்கள், புகழ் பூத்தவர்கள், பெரிய VIP கூட்டத்தை இன்வைட் பண்ணி டொனால்ட் ட்ரம்ப் ராஜ விருந்தை கொடுத்திருக்கிறார். பல மில்லியன் டாலர் செலவிலே, அமெரிக்கன் டாலர் செலவிலே. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு புதுமை நடந்திருக்கேன்டா, பரம நண்பர்களாக, முன்னர் நண்பர்களாக எலெக்ஷன் டைமில் கைகோத்த இவர் எலான் மஸ்க் ட்ரம்ப் அவர்கள் பிறகு பின்னர் கருத்து வேறுபாடு, முரண்பாடு, பெரிய ஒரு பூதாகாரமான போர் நடந்தது. இவர் வெளியேறி, எலான் மஸ்க் வெளியேறி போய் புது கட்சி கூட ஆரம்பித்திருந்தார். இந்த நிலைமையில திருப்பியும் ஒரு அதிசயம் நடந்திருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் எலான் மஸ்குக்கு இந்த விருந்துக்கு, ராஜ விருந்துக்கு அழைப்பு கொடுத்து அவரும் அதை மதித்து ஏற்று வெள்ளை மாளிகைக்குள்ள திருப்பி வந்து காலடி பதித்திருக்கிறார். விருந்து வாசர் ராஜ விருந்து களை கட்டி இருந்தது.
உதைப்பந்தாட்ட வீரர் டொனால்டோ அவர்கள் உட்பட பல பெரிய பெரிய விஐபிக்கள் எல்லாம் கலந்து கொண்டார்கள். பார்க்கவே ஒரு பெரிய ராஜ விருந்து எப்படி இருக்கும் என்ற இந்த காட்சிகளுக்கால் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். பார்ப்போம். ஆக இப்பொழுது அமெரிக்க ஊடகங்களில் பெரிய பேசு பொருளாக இருக்கிறது இந்த 2018 வாஷிங்டன் போஸ்ட் ஊடகவியலாளர் படுகொலையோடு சம்பந்தப்பட்டு பேசப்பட்ட இளவரசர் இங்கே வந்திருக்கிறார் என்ற ஒரு விடயம். அடுத்த விடயம் வந்து எலான் மஸ்க் திருப்பவும் வந்து நட்பாக வந்து விட்டார்களா, இல்லை டொனால்ட் ட்ரம்போட உள்ளுக்க வெள்ளை மாளிகைக்குள்ள ஊடாடி இருக்கிறார், விருந்துக்கு போயிருக்கிறார், அப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டார்களா, திருப்பியும் பொலிட்டிக்ஸுக்குள்ள வந்து டொனால்ட் ட்ரம்போட இணைந்து போக போகிறாரா, தன் கட்சியை கிளைக்க போகிறார் என்ற பெரிய வாத பிரதிவாதங்கள் ஊடகங்களிலே, அமெரிக்க ஊடகங்களிலே வெளியாக இருக்கின்றன. மாற்றங்கள் நன்றாக வந்தால் நல்லம். இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் இன்னும் முதலீடுகளை உள்ளிருக்கிறார் என்பது மேலதிக தகவல். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். யூடியூப் தளத்திற்குள் சென்று சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். வியூஸ் கூட போகுது, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கள் இல்லை, பொதுத்தளங்களில் வந்து ஃபாலோ பண்ணுறீங்கள் இல்லை, வியூஸ் கணக்க வருது. வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம் வியூஸும் வருகுது சில இடங்களில், சமூக வலைத்தளங்கள். அந்த 1 லட்சத்தில் அரைவாசி பேர் போட்டால் கூட 50,000 சப்ஸ்கிரைப் வரணும் எங்களுக்கு, வேறே இல்லை. பார்த்துட்டு போகிறீங்க, பிரியோசனமான தகவல் கிரகிச்சிட்டு போகிறீங்க, ஆனால் ஒன்றும் ஃபாலோ பண்ணுறீங்க இல்லை. கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கட்டாயம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.